Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நடந்து முடிஞ்சிருக்க ரெண்டு மாநில தேர்தல், அந்த தேர்தலோட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இதுல haryana வில் பாஜக இப்ப ஜெயிச்சிருந்தாலும் Modi தோத்திருக்கிறாரு. பாஜக ஜெயிச்சதை தவிர Modi பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கிறாருன்னு சொல்லி இன்னைக்கு இந்திய அளவுல பேசப்பட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி congrass இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த தேர்தலோட விஷயத்துல பல குளறுபடிகள் இங்க நடந்துட்டு இருக்குது. குறிப்பா தேர்தல் ஆணையத்தோட விஷயத்துல பல குளறுபடிகள் நடந்துட்டு இருக்குது. வாக்கு எண்ணிக்கையை வெளியிடக்கூடிய விஷயத்துல தேர்தல் ஆணையம் வேணும்னே தொடர்ந்து தாமதப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எப்படி லோக்சபாவுடைய தேர்தலில் இந்த வாக்கு எண்ணிக்கையோட விஷயத்த அவங்க பதிவிடக்கூடிய விஷயத்துல எப்படி தேர்தல் ஆணையம் தொடர்ந்து தாமதப்படுத்திக்கிட்டே வந்தாங்களோ அதே மாதிரி தாமதப்படுத்தக்கூடிய வேலையை தான் இந்த haryana வுடைய தேர்தலையுமே தொடர்ந்து தேர்தல் ஆணையம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒன்றிய அரசு தேர்தல் ஆணையத்தை மறைமுகமா அவங்களை அச்சுறுத்தக்கூடிய வேலையில, மறைமுகமா அவங்க நிர்பந்தப்படுத்தக்கூடிய வேலையில செய்யறாங்க. ஒன்றிய அரசு பாஜக அரசு இப்படி செய்யறதாலதான் தேர்தல் ஆணையம் இது மாதிரியான தாமதமா ரிசல்ட்டுகளை வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காங்கிரசுடைய தரப்புல இருந்து காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் இப்பேற்பட்ட ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி காங்கிரசுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பவன் கேரா என்ன சொல்றாருன்னா, டிவி சேனல்கள் கூட இருக்கக்கூடிய தகவல்களை வெளியிடுறாங்க. அங்க களத்துல வாக்கு எண்ணக்கூடிய இடங்கள்ல இருந்து அங்க கூடிய வரக்கூடிய தகவல்களை வச்சு டிவி சேனல்கள் கூட யார் எவ்வளவு இடங்கள்ல முன்னிலையில இருக்கிறாங்க, யார் வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி டிவி சேனல்கள் கூட கரெக்டா துல்லியமா வெளியிடுறாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அவங்களுடைய வெப்சைட்ல இந்த தகவல்களை பதிவு செய்யறதுக்கு ரொம்பவே தாமதப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதுல பல வகையான குளறுபடிகள் நடக்குது. எப்படி நாடாளுமன்ற தேர்தல் நடச்சோ அதே மாதிரி இதுல செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி பவன் கேராவுமே இந்த விஷயத்த பதிவு செஞ்சுட்டு இருக்கிறாரு. பவன் கேரா இன்னொரு என்ன சொல்றாருன்னா, 11 சுற்றுகள் முடிஞ்சிருச்சு, வாக்கு எண்ணிக்கையில 11 சுற்றுகள் முடிஞ்சிருச்சு. ஆனா நம்ம தேர்தல் ஆணையத்தோட வெப்சைட்ல போய் செக் பண்ணி பார்த்தோம்னா இப்பதான் அவங்க 4வது சுற்றுக்கே வராங்க, 5வது சுற்று இப்பதான் ஆரம்பிக்கிற மாதிரி அவங்க என்றாங்க. ஆனா களத்துல 11 சுற்று முடிஞ்சிருச்சு. இப்படி தகவல்களை அங்க இருக்கக்கூடிய ரிசல்ட்டை தாமதமா வெளியிடுறது மூலியமா பாஜக அவங்களுக்கு பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி congrass ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் மேல இங்க பல வகையான குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதாவது ஒரு தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் போது கூட உச்சநீதிமன்றம் ஒரு அழகான தீர்ப்பு கொடுத்தாங்க. பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி, இவங்க 3 பேருமே வெவ்வேறு நபர்கள், 3 பேரும் சேர்ந்து தான் தேர்தல் ஆணையரை நியமிக்கணும் அப்படின்னு ஒரு அழகான தீர்ப்பு கொடுக்கும்போது பாஜக இதுக்காக ஒரு மசோதா கொண்டு வந்து பிரதமர், பிரதமரால் நியமிக்கக்கூடிய ஒரு அமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், இதுல உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு வேலையே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணக்கூடிய நபரை தான் தேர்தல் ஆணையரா நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அது இல்லாம இந்த தேர்தலோட விஷயத்துல பல சந்தேகங்கள், இவிஎம் மிஷின் மேல எங்களுக்கு சந்தேகமா இருக்குது, இவிஎம் மிஷின்ல குளறுபடிகள் இருக்குது. ஏன்னா தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய தகவல் அடிப்படையில் இவ்வளோ வாக்குகள் பதிவாச்சுன்னு தேர்தல் ஆணையம் தான் சொல்றாங்க. ஆனா வாக்கு எண்ணும் போது இந்த விஷயத்திலே பல வாக்குகளுக்குள்ள வித்தியாசம் இருக்குது, லட்சக்கணக்கில் வாக்குகள் வித்தியாசம் இருக்குதுன்னு சொல்லி இப்படி பல வகையான குற்றச்சாட்டுகள் வந்துமே அந்த விவிபாட்டை எண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல இருந்து தொடர்ந்து தேர்தல் ஆணையம் மேல மக்கள் பல வகையான குற்றச்சாட்டுகள், பல சந்தேகங்கள் முன்வைக்கும் போது இன்னைக்கு காங்கிரஸ் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுமே ஒரு வேல்யூவான குற்றச்சாட்டு தான். மீடியாக்கள் கூட தகவல்களை வெளியிடுறாங்க, இவங்க ரொம்பவே தாமதமா வெளியிடுறாங்கன்னு சொல்லி காங்கிரஸ் இப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. சரி, இப்போ இன்னைக்கு india முழுக்க பேசக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, இங்க jammu kashmirல பாஜக படுதோல்வி, ஆரம்பம் முதலே மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க. அங்க என்சிபியும் காங்கிரஸ் இந்திய கூட்டணியா சேர்ந்து அங்க ஒரு வலுவான வெற்றி, வரலாறு காணாத ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனா haryanaவில் என்னதான் பாஜக ஜெயிச்சிருந்தாலும் இங்க பாஜக தான் ஜெயிச்சிருக்காங்களே தவிர Modi ஜெயிக்கப்படல, Modi மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கிறாருன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுது அப்படின்னா, இந்த haryanaவில் RSS அங்க பெரிய அளவுல கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணி RSS பெரிய அளவில் கிரவுண்ட் ஒர்க் பண்ணாங்க. அதனாலதான் பாஜக ஜெயிக்கிறது காரணமாச்சே தவிர மற்றபடி Modi யால ஜெயிக்கல. Modi யால ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்க உத்தரப்பிரதேசல ஜெயிச்சிருக்க முடியும். உத்தரப்பிரதேச இத்தனை வருஷமா ஆட்சியில இருந்தோம், உத்தரப்பிரதேசல அவங்களால ஒண்ணுமே செய்ய முடியல. இல்ல காஷ்மீர்ல இந்த தேர்தலில் காஷ்மீர்லயாச்சும் ஏதாவது முந்தைய தேர்தலோட அதிகமா இருக்கணும். ஆனா இதுக்கு முன்னாடி 2014 தான் கடைசியா தேர்தல் நடந்துச்சு. 2014 தேர்தலை விட இந்த தேர்தல் பாஜக பெரிய அளவுல பின்தங்கி போயிருக்காங்க காஷ்மீர்ல. இத்தனைக்கும் காஷ்மீர்ல என்னென்னலாம் உருட்டு உருட்டாங்க, நாங்க ஆர்டிகல் 370 ரத்து பண்ணிட்டோம், காஷ்மீரை நாங்க வளர்ச்சி பாதை கொண்டு போயிட்டோம், தீவிரவாதத்தை விட்டு காஷ்மீரை நாங்க பாதுகாத்துட்டோம்னு சொல்லி எவ்வளவோ பொய்கள் அவங்க சொன்ன எதுவுமே அங்க நடக்கல. ஆனா இங்கே இப்போ பார்த்தோம்னா 2014 வாங்கின ஓட்டை விட jammu kashmirல பாஜக இன்னும் குறைவாக தாங்க ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. jammu kashmirஉடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய ரவீந்தர் ரைனா அங்க ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்கிறாரு. அப்போ இதுல என்னன்னா, பாஜக இங்க haryanaவில் பாஜக தான் ஜெயிச்சிருக்காங்களே தவிர Modi யோட முகம் இங்க வேலைக்கு ஆகல, Modi யோட பிம்பம் நாளுக்கு நாள் சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஏன்னா haryanaவில் ஜெயிச்சது காரணம் haryanaவில் தொடர்ந்து பல வகையான மத மோதல்கள், அங்க இருக்கக்கூடிய மேவாத் கலவரமா இருக்கட்டும், மாட்டுக்கறிக்காக நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அங்க கலவரங்கள் எல்லாமே, இதெல்லாமே RSS உடைய பின்புலத்தோட RSS உடைய அந்த உதவியால அவங்களோட பிரச்சாரத்தால தான் இங்க ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காங்களே தவிர இது Modi யோட செல்வாக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி களத்துல இருந்து ஒரு தகவல். அதே மாதிரி பார்த்தோம்னா அங்க haryanaவில் பாஜக ஜெயிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமும் காங்கிரஸ் தோல்வி அடைறதுக்கு ஒரு முக்கிய காரணமும் அங்க இருக்கக்கூடிய ஜாதிய செல்வாக்கு தான். இந்த ஓட்டு முழுக்க முழுக்க ஜாதிய மையமா வச்சுதான் அந்த இடத்துல நடக்க முடிஞ்சதை பார்க்க முடிஞ்சது. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு மைண்ட் செட்ல அங்க உட்காந்துட்டாங்க. அங்க காங்கிரஸ் வந்து முதலமைச்சர் வேட்பாளரா பூபேந்திர சிங் ஹூடா அவரை தான் டார்கெட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பூபேந்திர சிங் ஹூடா ஒரு ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர். இப்போ haryanaவை பொறுத்த வரைக்கும் ஜாட் சமூக மக்கள் 25ல இருந்து 27% மக்கள் வரைக்கும் ஜாட் சமூக மக்கள் இருக்கிறாங்க. அப்போ ஓரளவுக்கு ஒரு கணிசமான மக்கள் தொகை அவங்க இருக்குன்னு சொல்லி இந்த மக்கள் தொகையை மட்டுமே டார்கெட் பண்ணிட்டாங்க. அதனாலதான் முதலமைச்சர் வேட்பாளராகவும் பூபேந்திர சிங் ஹூடாவே அவங்க முடிவு பண்ணாங்க.
ஏன்னா செல்ஜா குமாரி இருக்காங்க, காங்கிரஸ்ல முன்னாள் தலைவராக இருந்த செல்ஜா குமாரி, அவங்க ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவங்க. தலித் சமூக மக்களுடைய ஓட்டு இவங்களை முகமா வச்சு பெரிய அளவுல ஓட்டு கிடைக்கும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள யார் முதலமைச்சர் சொல்லி ஒரு பெரிய ஒரு சண்டையே அவங்களுக்குள்ள நடந்துச்சு. இதுல பார்த்தோம்னா கொடுமை என்னன்னா, பிரச்சாரத்துக்கு செல்ஜா குமாரி பல இடங்களுக்கு வரல. பல இடங்கள் வராம கடைசி நேரத்தில், அந்த கடைசி வாரத்தோட நேரத்துல தான் இவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா bjp யோட பிரச்சாரம் அப்படி இல்லை. இப்போ haryana வோட தேர்தல் பிரச்சாரம் பார்த்தோம்னா அமித்ஷா, நரேந்திர Modi ன்னு சொல்லி எல்லா தலைவர்களுமே அவங்க பிரச்சாரத்துல கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட பேரணிகள், பொதுக்கூட்டங்கள், பேரணி 150 பேரணி நடத்திருக்காங்க. ஆனா காங்கிரஸோட சார்பில் வந்து 70 பேரணிகள் மட்டுமே தான் நடத்தப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களுக்குள்ள உள்கட்சி பூசல் பெரிய அளவுல, நீ முதலமைச்சரா நான் முதலமைச்சரா, முதல் ஜெயிக்கவே இல்லை, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி யார் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லி காங்கிரஸ்குள்ள பெரிய அளவுல ஒரு அந்த இடத்துல ஒரு உட்கட்சி பூசல் பெரிய அளவுல இருந்துச்சு. இப்போ haryana வை பொறுத்த வரைக்கும் அங்க தலித் சமூக ஓட்டு பார்த்தாலே கிட்டத்தட்ட 17% ஓட்டு இருக்குது. ஆனா செல்ஜா குமாரிக்கு அங்க ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படலைன்றதால தலித் சமூக ஓட்டுமே பல இடங்களை கூர்கூரா பிரிஞ்சு போச்சு. ஆனா பாஜக என்ன செஞ்சாங்கன்னா இந்த ஜாதிய ஓட்டை ரொம்ப பர்டிகுலரா பயன்படுத்தினாங்க. இப்ப காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் பூபேந்திர சிங் ஹூடா ஜாட் சமூகத்துக்கு மட்டுமே தான் முக்கியத்துவம் கொடுத்தாரு. கிட்டத்தட்ட இப்போ ஒட்டுமொத்த 90 தொகுதிகள் இல்லையா, இந்த 90 தொகுதிகளில் ஜாட் சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர்கள் மட்டுமே 70% ஜாட் சமூக வேட்பாளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு வந்துருச்சு 50-60 சீட்டு கிட்ட ஜாட் சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர்களுக்கே கொடுத்தாங்க. செல்ஜா குமாரி பார்த்தோம்னா செல்ஜா குமாரி செல்வாக்கின் அடிப்படையில் வெறும் 9 சீட்டு மட்டும் தான் அவங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய வேட்பாளர்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ ஜாட் சமூகத்தை மட்டுமே குறியா வச்சு காங்கிரஸ் அங்க பிரச்சாரம் செஞ்சது மட்டும்தான், மற்ற சமூக மக்களை மறந்துட்டாங்க. அதுதான் இங்க காங்கிரஸுக்கு ஒரு பெரிய ஒரு பின்னடைவுக்கு காரணம். ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க இப்ப காங்கிரஸ் ஜாட் சமூகத்தை ஒரு குறி வச்சுட்டாங்களா, ஜாட் சமூகத்துல இருந்து நமக்கு ஓட்டு வராது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 20-27% வாக்கு, அந்த வாக்கு நமக்கு வராது. ஆனா மீதி இருக்கக்கூடிய 75% ஓட்டு இருக்குல்ல, அதை நம்ம டார்கெட் பண்ணோம்னு சொல்லி பாஜக அதை டார்கெட் பண்ணாங்க. குறிப்பா ஓபிசி சமூகத்துடைய ஓட்டு, பிராமண சமூகத்துடைய ஓட்டு, அதை டார்கெட்டா வச்சுதான் அவங்களுடைய வேட்பாளர் முழுக்கவே ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவங்களையும் பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்களையும் டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணாங்க. அந்த ஒர்க்கு, அந்த அவங்க செஞ்ச அந்த வேலைக்கான அறுவடை பாஜக அனுபவிச்சாங்கன்னே சொல்லலாம். இப்போ பாஜகவுடைய haryana வோட மிக முக்கியமான முகம் மனோகர்லால் கட்டார், அவர் தான் பாஜகவில் முக்கியமான ஒரு முகமா பார்க்கப்பட்டுச்சு. ஆனாலும் இங்க ஓபிசி சமூகத்தை சேர்ந்த நயாப் சிங் சைனி அவர் தான் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர். ஆல்ரெடி அவருக்கு கடைசி நேரத்தில் அவருக்கு முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்தாங்க. இந்த தேர்தலுமே நயாப் சிங் சைனிக்கு தான் முதலமைச்சர் பொறுப்பு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியே அந்த தேர்தலை சந்திச்சாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஓபிசி சமூகத்துடைய ஓட்டுமே அவங்க பெரிய அளவில் அவங்க பார்க்க முடிஞ்சுச்சு. ஆக மொத்தத்தில் எப்படி பார்த்தாலுமே சரி, காங்கிரஸ் ஜாட் சமூகத்துடைய ஓட்டு மட்டுமே மையமாக வச்சிருந்தாங்க. பாஜக மற்ற பெரும்பான்மை மக்கள், பாஜக எப்பவுமே பெரும்பான்மையை மையம் வச்சுமா அரசியல் செய்வாங்கல்ல. இப்போ மற்ற தேர்தல் வரும்போது இந்து முஸ்லீம் ஒரு பிரச்சனையை உண்டாக்கி முஸ்லீம்களோட இந்துக்கள் பெரும்பான்மை, இந்து சமூகத்தோட இந்த பெரும்பான்மை ஓட்டை எப்படி குறி வச்சு அரசியல் செய்வாங்களோ அதே மாதிரி இந்த இடத்துலயுமே ஜாட் சமூகத்துடைய ஓட்டு எங்களுக்கு வேணாம், ஆனா மற்ற பெரும்பான்மை சமூகத்துடைய ஓட்டை நாங்கள் டார்கெட் பண்றோம்னு சொல்லி அதை டார்கெட் பண்ணி அவங்க இந்த தேர்தலை சந்திச்சாங்க. அதுக்குண்டான பாஜக அந்த பலனை அடைஞ்சிட்டாங்க. அப்போ ஒட்டுமொத்தத்துல அந்த ஜாதிய மனநிலை தான் இந்த இடத்துல ஒரு வெற்றியா தோல்வியை தீர்மானிச்சதே தவிர மற்றபடி நரேந்திர Modi யோட செல்வாக்கு இந்த இடத்துல பலிக்கல. நரேந்திர Modi அவர் 1000 வாக்குறுதிகள் கொடுத்தாலும் அதை எதையுமே மக்கள் நம்பல. நரேந்திர Modi ன்ற அந்த முகம், அந்த செல்வாக்கு அது எப்பயோ சரிஞ்சு போச்சு. இங்க ஜாதிய மனநிலையில தான் இங்க ஓட்டுகள் விழுந்திருக்குது அப்படின்றத இங்க களச்செய்தி நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி பாஜக எடுத்திருக்க அங்க ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? இந்த தேர்தலில் மொத்தம் 90 தொகுதிகள் இருக்கக்கூடிய தேர்தலில் 60 புதுமுகங்கள்ல பாஜக அறிமுகம் செஞ்சாங்க. புதுசு புதுசா பழைய ஆளுங்களை வச்சுக்கிட்டே பேருக்கு எடுக்க வேணாம், புதுசு புதுசா ஆளை இறக்குவோம், ஓபிசி சமூகம் பிராமண சமூகத்தை சேர்ந்த நபர்களை இறக்குவோம்னு சொல்லி 60 புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுலதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மனோகர்லால் கட்டாரையே கழட்டி விட்டுட்டு நயாப் சிங் சைனி ஒரு புதுமுகத்துக்கு முதலமைச்சர் வாய்ப்பு மட்டும் இல்லாம இது மாதிரி 60 மேற்பட்டவங்களுக்கு அங்க வேட்பாளர்களெல்லாம் வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க. ஆனா காங்கிரஸை பார்த்தோம்னா 17 பழைய நபர்கள், அதாவது முந்தைய தேர்தலில் பெரிய அளவில் தோல்வியை சந்திச்சு மக்களால் அதிருப்திக்கு உண்டான நபர்கள், அந்த மாதிரி 17 நபர்களுக்கு திரும்பவும் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. இந்த மாதிரி காங்கிரஸ் பல இடங்களை கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது இல்லாம ஓட்டை பிரிக்கிறதுக்கு சில புண்ணியவானுங்க வந்துகிட்டே இருப்பாங்களே, அந்த புண்ணியவானுங்க மொத்தமா வந்து இங்க இறங்குனாங்க. நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவர் ஒரு நேஷனல் லீடர்னு அவர் மனசுல யாரோ பதிய வச்சாங்க போல இருக்கு. எப்பா நீ சாதாரண ஆள் இல்லப்பா, நீ ஒரு தேசிய தலைவர் பாண்டின்னு சொல்லி யாரோ அவர் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால எங்கெல்லாம் தேர்தல் நடக்குதோ அங்கெல்லாம் போய் வம்படியா போய் போட்டிட்டு தோத்துட்டு வரதா அவருக்கு வேலையாகி போச்சு. அங்க டெல்லியில ஆட்சியில இருக்கிறாரு, அதோட நிம்மதியா போக வேண்டியது. பஞ்சாப்ல ஒரு ஆட்சி கிடைச்சிருச்சு. இல்ல நான் haryana ல வந்து தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு haryana ல வந்து போட்டிட்டு வெறும் 1.60% ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. வெறும் 1.60% ஓட்டு. இத்தனைக்கு ஜெயில இருந்து வெளியில வந்தோட கெஜ்ரிவால டைரக்டா வந்து களத்துல வந்து பிரச்சாரம் பண்ணாரு. அவ்வளவு பிரச்சாரம் பண்ணியே 1.60% ஓட்டு, ஒரு இடங்கள்ல கூட வெற்றி வாய்ப்பு வாங்க முடியல. மெஜாரிட்டி பல இடங்கள் மெஜாரிட்டி டெபாசிட் போயிருச்சு. இவ்வளவு மோசமான நிலைமையிலுமே நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லி காங்கிரஸோட ஓட்டு அங்க பிரிஞ்சது. இன்னொரு பக்கம் மாயாவதி, நம்ம அக்கா மாயாவதி உத்தரப்பிரதேச தேடி வந்து haryana வில் வந்து போட்டிட்டு தலித் சமூகத்துடைய ஓட்டை சுக்குநூறு அவங்க ஒரு பக்கம் சதைச்சு முடிச்சிட்டாங்க. இப்படி சதைச்சு முடிச்சுமே அவங்க வாங்கின ஓட்டு பார்த்தோம்னா அதுவுமே அந்த 1.69% ஓட்டு இவ்வளவுதான் வாங்கியிருக்காங்க. இதுக்காக அங்கிருந்து வந்து பல பர்னிச்சர்களை உடைச்சி இவங்க ஒரு கூத்து. அதுவும் இந்த 1.68% ஓட்டு கூட haryana வுடைய மாநில கட்சியா இருக்கக்கூடிய ஐஎன்எல்டி கூட கூட்டணி வச்சுதான் இந்த 1.68% ஓட்டு. இப்படி ஒரு ஓட்டை வாங்குறதுக்காக அங்க இருக்கக்கூடிய தலித் சமூகத்துடைய ஓட்டை பிரிச்சு மாயாவதி ஒரு பக்கம் ஓட்டை பிரிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அங்க haryana வில் மாநில கட்சியா இருக்கக்கூடிய ஜேஜேபி, இந்த ஜேஜேபி ஏற்கனவே பெரிய அளவில் அங்க, அதாவது துணை முதலமைச்சர் போன தேர்தலில் துணை முதலமைச்சர் பொறுப்புல இருந்தாங்க. அந்த ஜேஜேபி பார்த்தோம்னா அவங்களுமே பெரிய அளவில் ஒரு பின்னடைவை சந்திச்சு 1% ஓட்டு வாங்குறதுக்கே ஜேஜேபி இந்த இடத்துல திணறி போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ஜேஜேபியுமே ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம் ஓட்டை பிரிச்சு, அதாவது பாஜகவுடைய ஓட்டு அந்த இந்துத்துவ மையமா வச்சு மதவெறுப்பு மையமா வச்ச ஓட்டு பாஜகவுக்கு தனியா மொத்தமா போயிருச்சு. பாஜக எதிர்ப்பு ஓட்டு அப்படின்னு இருக்குல்ல, அந்த ஒட்டுமொத்த ஓட்டுகளும் பல கூறுகளா இங்க பிரிஞ்சதால தான் காங்கிரஸ் ஒரு பின்னடைவை சந்திக்கிறதுக்கு இந்த தோல்வி ஒரு காரணமா அமைஞ்சது. அதே நேரத்தில் இந்த தேர்தலில் இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பெண்கள் பெரிய அளவில் முத்திரை பதிக்கக்கூடிய விஷயங்களை பார்க்க முடிஞ்சுச்சு. குறிப்பா சுயேட்சையா போட்டியிட்ட பெண்கள்லாம் அங்க ஒரு தனி ஒரு நட்சத்திரமா ஜொலிக்கிறதை பார்க்க முடிஞ்சது. இதுல பார்த்தோம்னா சித்ரா சர்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் ஒருத்தங்க, ஒரு சுயேட்சை வேட்பாளர் தான். அவங்க வந்து அம்பாலா கண்டோன்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய haryana வுடைய அம்பாலா கண்டோன்மெண்ட் தொகுதியில் அவங்க போட்டிடுறாங்க. போட்டிட்டு யாரை ஜெயிக்கிறாங்கன்னா பாஜகவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அனில் விஜயே ஜெயிக்கிறாங்க. இந்த அனில் விஜய் யாருன்னா இவர் பாஜகவுடைய ஆட்சியில, haryana பாஜகவுடைய ஆட்சியில அமைச்சர் பொறுப்புல இருந்தவர். எனக்கு தான் அடுத்த முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கணும்னு சொல்லி பாஜக தலைமையோட சண்டை போட்டாரு. எனக்கு மட்டும் நீங்க முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்கலாம், நான் ராஜினாமா பண்ணிட்டு போறேன்னு சொல்லி அமைச்சர் பொறுப்பே தேர்தலுக்கு முன்னாடி ராஜினாமா பண்ணிட்டு போன ஒருத்தர். அந்த அளவுக்கு தலைவர் போட்டியில முதலமைச்சர் போட்டியில ரேஸ்ல இருந்த ஒரு நபர் தான் அனில் விஜ். இந்த அனில் விஜயை ஒரு சுயேட்சை வேட்பாளராக இருக்கக்கூடிய சித்ரா சர்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் பெரிய அளவில் அவங்களோட லீடிங்ல இருக்கிறாங்க. இதுக்கடுத்து ஃபைனல் ரிசல்ட் என்னன்னு தெரியல. நம்ம இந்த வீடியோ ஷூட் எடுக்கிற வரைக்கும் அனில் விஜயோட இவங்க லீடிங்ல இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ஒரு சுயேட்சை கிட்ட கூட இவங்களால ஜெயிக்க முடியல. அடுத்து பார்த்தோம்னா ஜுலானா தொகுதி. ஜுலானா தொகுதியில நம்ம எல்லாருக்குமே ரொம்ப எதிர்பார்த்த வினேஷ் போகத், இந்தியாவோட தங்க மகள் அந்த வினேஷ் போகத் அவங்களுமே இப்ப வெற்றியை பதிவு செஞ்சுட்டாங்க. வினேஷ் போகத் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. காலையில வரைக்கும் வினேஷ் போகத் ஜெயிச்சிருவாங்க. நான்லாம் என்ன நினைச்சேன்னா அங்க காங்கிரஸ் தான் ஆட்சியை பிடிப்பாங்க, ஆட்சியை பிடிச்சாங்கன்னா வினேஷ் போகத்துக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பொறுப்பு கிடைக்கும் அப்படிலாம் நான் எதிர்பார்த்தேன். ஆனா இங்க நிலைமை மாறி போனதால கடைசியில் வினேஷ் போகத்தை ஜெயிப்பாங்களா அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போச்சு. ஏன்னா வினேஷ் போகத் காலையில ஒரு 11 மணிக்கு 3000 வாக்குகள் பின்னடைவுன்னு போச்சு. அப்புறம் 8 ஓட்டுகள் முன்னிலை அப்படின்னு சொல்லி வந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல 8 ஓட்டுகள் முன்னிலை வந்துச்சு. இப்போ ஒரு 6000 ஓட்டுக்கு மேல அதிக அளவுல வாங்கி வினேஷ் போகத் வெற்றி அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போயிட்டாங்க. வினேஷ் போகத் ஜெயிச்சது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான் சொல்லணும். ஏன்னா சங்கிகளுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடத்தி சங்கிகளோட எல்லா தடையும் தகர்த்து எறிஞ்சு இன்னைக்கு அந்த இடத்துல ஒரு எம்எல்ஏவா அவங்க களத்துல பதிவு செஞ்சிருக்குது. வினேஷ் போகத்துக்கு மிகப்பெரிய நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறலாம். அதே மாதிரி haryana வோட தோஷம் தொகுதி. இந்த தோஷம் தொகுதியில ஸ்மிருதி சௌத்ரி, இவங்க பாஜகவோட வேட்பாளர், ஒரு பெண், இவங்க தான் அந்த இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. அனிருத் சௌத்ரின்னு சொல்லக்கூடிய ஒரு காங்கிரஸ் வேட்பாளரோட ஸ்மிருதி சௌத்ரின்ற ஒரு இந்த பெண் வேட்பாளர் தான் பெரிய அளவில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. இங்கேயுமே பாருங்க, அனிருத் சௌத்ரி, ஸ்மிருதி சௌத்ரி, அந்த ஜாதியை மையமா வச்சு மட்டும்தான் இந்த அரசியல் இந்த தேர்தல் அந்த இடத்துல பெரிய அளவில் நகர்ந்ததை பார்க்க முடிஞ்சது. அடுத்து ஹிசாரோடைய தொகுதி. ஹிசாரோடைய தொகுதியில சாவித்ரி ஜிண்டால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுயேட்சை வேட்பாளர். இவங்க யாருன்னா இந்தியாவிலேயே பணக்கார பெண்மணி, ஒரு பணக்கார பெண் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவங்க. ஹரியானாவில் போய் போட்டிட்டு இவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் முன்னணியில் நின்றுட்டு இருக்காங்க. இங்க ரெண்டாவது இடத்துல காங்கிரஸ், பாஜக மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாங்க. நான் இந்த இந்த வீடியோ நம்ம ஷூட் எடுக்கிற வரைக்கும் சாவித்ரி ஜிண்டால் தான் அந்த இடத்துல முன்னிலையில, ஒரு சுயேட்சை வேட்பாளர் முன்னிலையில. அப்போ மொத்தத்துல பெண்கள் பெரிய அளவுல அந்த இடத்துல தடம் பதிச்சதை பார்க்க முடிஞ்சுது. அது இல்லாம தலைவர்களா இருக்கக்கூடிய பலர், அந்த காஷ்மீர்ல பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரவீந்திர ரெய்னா பாஜகவுடைய மாநில தலைவர், அவருமே பெரிய அளவுல தோல்வி அடைஞ்சிருக்காரு. அவர் நௌசரா தொகுதி, காஷ்மீரோட நௌசரா தொகுதியில அவர் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு.
பாஜகவுடைய தலைவர் மட்டும் இல்ல, காங்கிரஸுடைய தலைவருமே தோல்வியை தான் அடைஞ்சிருக்காரு. காங்கிரஸுடைய தலைவராக இருக்கக்கூடிய தாராச்சந்த் அவரு சம்பு தொகுதியில, காஷ்மீருடைய சம்பு தொகுதியில போட்டிட்டாரு, அவருமே தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா haryana வுடைய ஜேஜேபி கட்சி, இந்த ஜேஜேபி கட்சியோட தலைவர் துஷ்யந்த் சிங், துஷ்யந்த் சிங்குமே தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. துஷ்யந்த் சிங்கை பொறுத்த வரைக்கும் போன தேர்தலில் அவங்க 10 இடங்களை ஜேஜேபி ஜெயிச்சாங்க. 10 இடங்களை ஜெயிச்சு பாஜக கூட கூட்டணி வச்சு துணை முதலமைச்சர் பொறுப்புல இருந்தவர் தான் இந்த துஷ்யந்த் சிங். இந்த துஷ்யந்த் சிங் இன்னைக்கு அவரோட தோல்வி எந்த அளவுக்கு போச்சுன்னா 6வது இடத்துக்கு தள்ளப்பட்டுட்டாரு. அவர் முன்னாடி கூட வரல, இந்த ரேஸ்ல கிட்டே வராத அளவுக்கு. வெறும் அவர் வாங்கின ஓட்டுன்னு பார்த்தோம்னா வெறும் 5000 சில்லற ஓட்டு தான் அவர் மொத்தத்திலே வாங்கியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு, அதாவது பாஜக கூட ஒரு கடத்துல கூட்டணி வச்சாங்க, இன்னைக்கு அந்த கட்சியை காணாம போகக்கூடிய அளவுக்கு அவங்களோட நிலைமை இந்த அளவுக்கு மாறி போய் நிக்குது. அப்போ ஒட்டு மொத்தத்துல இந்த தேர்தலோட ரிசல்ட் நம்ம பார்க்கும்போது காங்கிரஸ் உண்மையில அவங்களோட வளர்ச்சியை தான் இந்த தேர்தல் காட்டுது. அதே மாதிரி பாஜகவுக்கு Modi யோட செல்வாக்கு பெரிய அளவில் நாளுக்கு நாள் சரிஞ்சிட்டு வருது அப்படின்றத இங்க பார்க்க முடியுது. இப்போ 2019 கடைசியாக நடந்த haryana தேர்தலில் பார்த்தோம்னா காங்கிரஸ் 28.08% வாக்கு வாங்கினாங்க. 28% ஓட்டு காங்கிரஸ் வாங்கினாங்க. இன்னைக்கு அதே haryana வில் காங்கிரஸ் 40% வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ haryana வில் காங்கிரஸ் பெரிய அளவில் உண்மையில அவங்க வளர்ந்துருக்கிறாங்க அப்படின்றத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அங்கே காஷ்மீரோட விஷயத்துலையுமே காங்கிரஸ் அவங்களுடைய ஒரு பெரிய அளவில் சாதனை படைச்சிட்டு வந்திருக்காங்க. ஆனால் haryana வோட இப்போ காஷ்மீரில் போன தேர்தலை விட பாஜக பெரிய அளவில் தோல்வியை சந்திச்சிருக்காங்க. haryana வோட விஷயத்திலே பார்த்தோம்னா இப்போ haryana வோட தேர்தலில் பாஜக இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் 36.49% ஓட்டு வாங்கினாங்க. இந்த தேர்தலில் பாஜக 39.50% ஓட்டு. என்னங்க 3% ஓட்டு அதிகமாக தானே வாங்கியிருக்கு அப்படின்னு தொடலாம். ஆனால் இது 3% ஓட்டு இல்லை. இங்கே என்னன்னா ஜேஜேபியோட ஓட்டு தான் இங்கே வந்திருக்குது. இந்த ஜேஜேபின்றது ஜேஜேபி போன தேர்தலில் 10 சீட்டு ஜெயிச்சாங்க. கிட்டத்தட்ட 14.84 15% ஓட்டு வாங்கின ஒரு கட்சி. அந்த கட்சி இன்னைக்கு காலியா போச்சு. அந்த ஓட்டெல்லாம் இன்னைக்கு இவங்களுக்கு வந்திருந்தாலே பாஜகவோட வெற்றி எங்கேயோ போயிருக்கும். ஆனால் பாஜக 15% ஓட்டு வாங்கல, வெறும் 3% ஓட்டு தான் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த மீதி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே காங்கிரஸை தான் அங்கே தேர்ந்தெடுத்தாங்க. என்ன ஒண்ணு, பல கூறுகளா ஓட்டு அங்கே சரிஞ்சு போச்சு. ஆம் ஆத்மி ஒரு பக்கம், பிஎஸ்பி ஒரு பக்கம், ஜேஜேபி ஒரு பக்கம்னு சொல்லி பல கூறுகளா பிரிஞ்சதால தான் இங்க வெற்றி சதறி போயிருச்சு அப்படின்ற சொல்லணும். எப்படி பார்த்தாலும் இங்க Modi யோட செல்வாக்கு நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு வருது. ராகுலுடைய செல்வாக்கு, காங்கிரஸுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்குது, அவங்களுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கு அப்படின்றத அந்த களத்துல பார்க்க முடியுது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.